எனது தாய் மீனாட்சியவா அவள் என்று பேசினாய் என்று பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அண்ணாவிற்கு எதிராக குரல் கொடுத்த மண் மதுரை மண். இந்த கம்யூனிஸ்டுகளின் வேலையே வந்து தமிழர்களை இழிவுபடுத்துவது, தமிழர்களை வஞ்சிப்பது, தமிழர்களின் அடையாளமே இல்லாமல் அழிப்பது. அந்த மதுரை மண்ணில தான் வந்து மூக்கையா தேவர் போன்ற கல்விக்கு பெரும் வித்திட்ட மகான்கள் பிறந்த அந்த மண்ணு. மதுரையை ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமா மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை பத்தி பேசுங்க. மதுரையில எவ்வளவோ தீர்க்கப்பட வேண்டிய குறைகள் இருக்கு, அதை பத்தி பேசுங்க. அப்படின்னா ஒரு அரசன் தீமை வழியில் சென்றான் என்றால் அந்த செங்கோல் அவனை தண்டிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட செங்கோலை தானே வச்சிருக்காங்க நாடாளுமன்ற. நவ துவா துவாரங்களையும் அடக்கிட்டு அமைதியா நம்ம வாட்டுக்கு இருக்கணும். ஆனா அது எதை முத பார்த்தா இது இந்துக்களோட அடையாளமே கிடையாது. இது வந்து ஒரு சைவர்களின் அடையாளம். இந்த வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதி காலத்துல மன்னர்களுக்கு முடிசூடி அந்த மன்னர்கள் நீதியின் அடிப்படையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கையில் கொடுக்கப்பட்டதுதான் இந்த செங்கோல் அப்படின்றது. அப்பேர் தற்போது எம்பியா இருக்கக்கூடிய சுப வெங்கடேசன் அவர்கள்லாம் வந்து என்னத்தை கையில கொடுத்தீங்க? வேப்ப மர துண்டை வெட்டி கையில கொடுத்தீங்களா? இல்ல ஆலமர விழுத வெட்டி கையில கொடுத்தீங்களா? மருதநாயகம் பிள்ளை அவர்கள் வந்து வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் அப்ப அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்று அந்த மீனாட்சி அம்மன் கோவிலை காப்பாற்றியவர் மருதநாயகம். கணவன் இறந்தும் கூட தன் தாய் நாட்டிற்காக போராடியவர் வேலுநாச்சியார் அவர்கள். அவர் ஒரு பெண்ணு தான். அப்பேற்பட்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பி எஸ் ஏ மாதவன் பிள்ளை. சில தினங்களுக்கு முன்பு மதுரை மாவட்டத்தில் தற்போது மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, மதுரை மாவட்ட எம்பியாக இருக்கக்கூடிய திரு சுபா வெங்கடேசன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு செய்தி ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, செங்கோல் வந்து ஒரு அரசாட்சியின் குடி குறியீடு, செங்கோல் வந்து ஒரு அரசர்களின் குறியீடு, செங்கோல் வந்து ஒரு இந்துக்களோட குறியீடு, செங்கோல் வந்து அந்த புறத்தில் பெண்களை அடிமையாக வைத்திருந்த ஆண்கள், அதாவது அரசர்களின் குறியீடு என்றவாறு அவர் வாய்க்கு வந்தபடி பல்வேறு விஷயங்களை நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அவர் எந்த மாவட்டத்தில் எந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா, ஆன்மீகம் நிறைந்த மண், எனது தாய் மீனாட்சியவா அவள் என்று பேசினாய் என்று பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அண்ணாவிற்கு எதிராக குரல் கொடுத்த மண் மதுரை மண். அப்பேற்பட்ட அந்த மதுரை மண்ணில் தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய திரு சுபா வெங்கடேசன் அவர்கள் வந்து செங்கோலை பற்றி இழிவாக பேசியிருக்கிறார். பெண்களை வந்து அந்த புறத்துல வைத்து இழிவுபடுத்திய அரசர்களோட குறியீடு தான் செங்கோல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட வேலை என்பது தமிழர்களை தொடர்ந்து இழிவுபடுத்துவது, தமிழ் கலாச்சாரங்களை அழிப்பது, தமிழர்களோட பண்பாடை தீயிட்டு கொழு கொளுத்துவது தானா? இதை நான் அந்த விஷயம் நடந்த மறாவது நாளே நான் பேசணும்னு நினைச்சேன். நம்ம சேனல்லையே ஒரு வீடியோ காணொலி உதயா வேளாளர் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. வரலாற்று ரீதியா திருவள்ளுவர் அந்த செங்கோலின் மேன்மை குறித்து பேசியிருக்கிறார். அந்த செங்கோல் என்பது ஒரு அறத்தையும் நேர்மையையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான் அந்த செங்கோல் அப்படின்ற சொல். அந்த செங்கோலின் ஒரு வடிவமே அதுதான். அந்த நீதி நேர்மைக்கு எடுத்துக்காட்டு அந்த செங்கோலை மீறி ஒரு அரசன் ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த செங்கோலே வந்து ஆதீனங்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துல வந்து செங்கோல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு ராஜ குருக்கள் மூலமா. அப்ப இந்த செங்கோலுக்கும் இந்த தமிழர்களின் வரலாறுக்கும் ஆகப்பெரிய பெரும் வரலாறு இருக்குது. அதை இழிவுபடுத்தும் விதமாக மதுரை மாவட்டத்துல மீனாட்சி தாய், அதாவது பாண்டிய மன்னர்கள் வேரூன்றி ஆட்சி செய்த அந்த மதுரை மாவட்டத்து அந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுரை தொகுதியின் மாமன்ற உறுப்பினரா நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய சுப வெங்கடேசன் அவர்கள் இது போன்ற கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, இது வந்து இந்து எதிர்ப்பு என்ற ஒரு காரணத்திற்காக அல்ல, தமிழர்களை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்பதற்காகவே இது போன்று சுப வெங்கடேசன் அவர்கள் பேசியிருக்காரா என்கின்ற செய்தி தற்போது வெளியாகி வருகிறது. இளைஞர்கள் மத்த மத்தியில ஒரு பெரும் கோபத்தை உண்டாக்கிறது. இதை வந்து முத்தரையர் அந்த முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கே கே எஸ் ஆர் அவர்கள் அவர்களுமே வந்து கேட்டிருக்காங்க. கே கே எஸ் செல்வகுமார் அவர்களுமே வந்து செங்கோலை இழிவுபடுத்திய சுப வெங்கடேசனை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணா சரவணன் அவர்களது தலைமையில மாநில செய்தி பிரிவில் இருக்கக்கூடிய உதயா வேளாளர் அவர்களும் இதை கண்டித்து பல்வேறு வரலாற்று ஆய்வு வீடியோக்களை வெளியிட்டிருக்காரு. திருவள்ளுவர் செங்கோலோட மேன்மை என்ன என்பதை என்பதை பற்றி கூறியிருக்காரு.
அப்ப அப்பேற்பட்ட மதுரை ஆதீனம், மதுரை ஆதீனம், மதுரையில இருக்கக்கூடிய அந்த ஆதீனம் எவ்வளவு பழமையான ஆதீனம், இரண்டாயிரம் வருட பாரம்பரியம் கொண்ட ஆதீனம். அப்பேற்பட்ட அந்த ஆதீனங்கள் மூலமாக வழங்கப்பட்ட செங்கோலை இழிவுபடுத்தி பேசியிருக்க சுப வெங்கடேசனை இந்த காணொலி மூலமா வன்மையா கண்டிக்கிறோம். இந்த கம்யூனிஸ்டுகளின் வேலையே வந்து தமிழர்களை இழிவுபடுத்துவது, தமிழர்களை வஞ்சிப்பது, தமிழர்களின் அடையாளமே இல்லாமல் அழிப்பது, இதுதான் இவங்களோட முதற்கட்ட பணி. இது வந்து எந்த வித வகை வகையில் எடுத்துக்கிற முடியும்? இப்பேற்பட்ட அந்த மதுரை மண்ணில் தான் வந்து மூக்கையா தேவர் போன்ற கல்விக்கு பெரும் வித்திட்ட மகான்கள் பிறந்த அந்த மண்ணு, எப்பேற்பட்ட மதுரை மண்ணு, அந்த மண்ணுக்கு அந்த மண்ணின் மக்கள் உங்களை வந்து நாடாளுமன்றத்தில் அமரச் செய்தால் அந்த மண்ணின் மக்களை இழிவுபடுத்தும் விதமாக நீங்க வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒண்ணு பேசணும், மதுரை மக்களுக்கான ஒரு விஷயத்தை பத்தி பேசுங்க, ஜல்லிக்கட்டை பத்தி பேசுங்க. மதுரையில எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. மதுரையை ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமா மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை பத்தி பேசுங்க. மதுரையில எவ்வளவோ தீர்க்கப்பட வேண்டிய குறைகள் இருக்கு, அதை பத்தி பேசுங்க. நாடாளுமன்றத்துல செங்கோலை பத்தியா பேசுவாங்க? அதாவது வரலாற்று ஆய்வுகள்ல செங்கோலை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அரசன் தீமை வழியில் சென்றான் என்றால் அந்த செங்கோல் அவனை தண்டிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட செங்கோலை தானே வச்சிருக்காங்க நாடாளுமன்றத்துல. அது தமிழனோட பெருமை தானே. அந்த பெருமையை வந்து நன்றி சொல்லணும். நம்ம நன்றி சொல்லலைனாலும் பரவாயில்ல, நம்ம அதை பத்தி பேசவே கூடாது. நம்ம துவா துவாரங்களையும் அடக்கிட்டு அமைதியா நம்ம வாட்டுக்கு இருக்கணும். ஆனா அது எதையுமே நம்ம செய்யறது கிடையாது. ஏன்னா இங்க வந்து தமிழர்கள் வந்து ஒற்றுமை பற்று விடக்கூடாது, தமிழர்கள் வந்து வளர்ந்து விடக்கூடாது, தமிழர்கள் வந்து இந்த மண்ணில் வந்து ஒரு மரியாதைக்குரியவர்களாக இருந்து விடக்கூடாது. தமிழர்களோட வரலாறு நாடாளுமன்றம் வரை போயிருப்பதா? அப்ப மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் சுப வெங்கடேசன் அவர்கள், அவர்கள் வந்து மதுரை அந்த நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற மதுரையவே இழிவுபடுத்தும் வகையில் அவர் செஞ்சிருக்க இந்த செயல் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து பின் நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு வலிமையான ஆர்ப்பாட்டங்களாகவும் போராட்டங்களாகவும் இது எடுத்து செல்லப்படும். தமிழர்களோட கலாச்சாரத்தை தொடர்ந்து அழிப்பதில் வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி குறியா இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
தமிழகத்துல எத்தனையோ ஆதீனங்கள் இருக்காங்க. அந்த ஆதீனங்கள் திரு சுப வெங்கடேசனுக்கு எதிரான கருத்துக்கள் தெரிவிக்கணும், சுப வெங்கடேசனுக்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றணும். தமிழர்களோட ஒரு பெருமையை அங்க நாடாளுமன்றத்துல வச்சிருக்காங்க அப்படின்னா அதற்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கணுமா தவிர்த்து அதை வந்து எதிர்ப்பது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்துக்கள் இந்துக்களோட ஒரு அடையாளம் இது. இந்துக்களோட அடையாளமே கிடையாது இது. முத பார்த்தா இது இந்துக்களோட அடையாளமே கிடையாது. இது வந்து ஒரு சைவர்களின் அடையாளம். இது சைவ சமயத்தை உயிராக மதிக்கக்கூடிய சைவர்களோட ஒரு அடையாளம். மேன்மைகொள் சைவ மதம், அதாவது மேன்மைகொள் சைவ சமயம், மேன்மை கொண்ட சைவ சமயத்தின் அடையாளம் தான் இந்த செங்கோல். அப்படி இந்த வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதி காலத்துல மன்னர்களுக்கு முடிசூடி அந்த மன்னர்கள் நீதியின் அடிப்படையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கையில் கொடுக்கப்பட்டதுதான் இந்த செங்கோல் அப்படின்றது. அப்பேற்பட்ட செங்கோலவே வந்து மதுரை ஆன்மீக மண்ணின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுப வெங்கடேசன் அவர்கள் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சுப வெங்கடேசன் அவர்கள் மேயர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஜெயந்தி அவர்களுக்கு வந்து, மதுரை மேயர் அவர்களுக்கு வந்து பிடிஆர் அவர்கள், த தற்போது எம்பியா இருக்கக்கூடிய சுப வெங்கடேசன் அவர்கள்லாம் வந்து என்னத்தை கையில கொடுத்தீங்க? வேப்ப மர துண்டை வெட்டி கையில கொடுத்தீங்களா? இல்ல ஆலமர விழுத வெட்டி கையில கொடுத்தீங்களா? செங்கோலை தானே கொடுத்தீங்க. அது செங்கோல் தானே. நீதி தவறாம ஆட்சி செய்யுங்க மேயரே அப்படின்னு சொல்லி அந்த செங்கோலை கையில கொடுக்குறீங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் கையில் எத்தனையோ முறை செங்கோல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் பெருமையா அதை வாங்கியிருக்காரு. அதே தற்போது இருக்கக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கைகளில் வந்து எத்தனையோ முறை செங்கோல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அவர் பெருமையா நினைச்சிருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்க மாநாடு நடத்தும் போது அந்த செங்கோலை தானே உங்களோட தலைவர்களுக்கு கொடுக்குறீங்க, உங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அப்பேற்பட்ட செங்கோலையே நீங்க வந்து இழிவுபடுத்துறீங்க அப்படின்னா நீங்க எந்த வகையில நியாயமான ஆட்சியை இந்த தமிழகத்திற்கு கொடுத்துருவீங்க? நீதிக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய செங்கோலை இழிவுபடுத்தும் நபர்கள் எந்த வகையில் தமிழர்களின் ஒற்றுமைக்கும் தமிழர்களின் வரலாற்றை பரப்புவதற்கும் நீங்க போராட போறீங்க?
எனக்கு தெரிஞ்சு மா மாவீரன் மருதநாயகம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து, மருதநாயகம் அவர்கள் மதுரையின் கவர்னராக இருந்த காலகட்டத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய மன்னன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை அழிக்க நினைத்த போது மருதநாயகம் பிள்ளை அவர்கள் வந்து வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் அந்த மண்ணில் கவர்னராக இருக்கும்போது தன்னை மீறி மீனாட்சி அம்மன் கோவிலை இஸ்லாமியர்கள் நெருங்கிவிடக்கூடாது. அப்போது அவர் இஸ்லாமியத்திற்கு கன்வெர்ட் கன்வெர்ட் ஆக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை மார்க்கத்தை ஏற்றிருக்காரு. அப்ப அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்று அந்த மீனாட்சி அம்மன் கோவிலை காப்பாற்றியவர் மருதநாயகம் முகமது யூசுப் கான் சாஹிப். அப்ப ஒரு தமிழனாக பிறந்து அந்த அந்த தமிழனோட ரத்தம் தன் உடம்பில் இருக்க போய் தான் வந்து அவர் ஒரு மதத்தை விட்டு இன்னொரு மதத்துக்கு போயிருந்தாலும் கூட தான் மூ மூதாதையர்கள் கட்டிய அந்த கோவிலை வந்து இடித்து விடக்கூடாது என்பதற்காக எவ்வளவோ பாடுபட்டவர் மருதநாயகம் பிள்ளை. அப்ப அந்த மதுரை மண்ணில் தற்போது எம்பியா இருக்கக்கூடிய நீங்கள் திரு சுப வெங்கடேசன் அவர்கள் அந்த மதுரைக்கு பேர் போன, அந்த மதுரைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த செங்கோலை வந்து இழி இழிவுபடுத்துவது எவ்வளவு கேவலமான செயல். அப்ப தமிழர்கள்னாலே வந்து அந்த புறத்துல பெண்களை வச்சு இழிவுபடுத்தினவங்க அப்படின்னு அர்த்தமா? சிவகங்கைக்கு போங்க, என் என் பாட்டி வேலுநாச்சியார் அவர்களோட கதையை தெரிஞ்சுக்கங்க, அவர்களோட வரலாறை தெரிஞ்சுக்கங்க. கணவன் இறந்தும் கூட தன் தாய் நாட்டிற்காக போராடியவர் வேலுநாச்சியார் அவர்கள். அவர் ஒரு பெண்ணு தான். அப்பேற்பட்ட பெண்கள் வாழ்ந்த, தைரியமிக்க பெண்கள், வீரமிக்க பெண்கள் வாழ்ந்த தமிழகம் இந்த தமிழகம். அந்த மண்ணு, அந்த மதுரை மண்ணு. அப்பேற்பட்ட மண்ணில் பெண்களை இழிவுபடுத்துவது மட்டுமின்றி தமிழர்களையும் தமிழர்களின் வழித்தோன்றல்களையும் நீங்க இழிவுபடுத்துவது என்பது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று. இதற்கான விளைவுகளை நீங்கள் மதுரை மண்ணில் சந்திப்பீர்கள் என்பதை இந்த காணொளி மூலமாக நான் தெரிவித்துக் கொண்டு, தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்தால் இது போன்ற நபர்கள் கட்டாயமான முறையில் தமிழர்களின் ஒற்றுமையில் அழிந்து விடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றுமை ஒன்றே தமிழர்களின் வளர்ச்சிக்கு வித்திடும்.